அந்த வாகனத்திலேயே நீ பாதி பேரை தூக்கிட்டு போய் காப்பாத்திருந்தனா நீ ஹீரோ. அந்த வாகனத்தை எடுத்து நீ மேற்கொண்டு நீ தூக்கி எடுத்து அவங்கள அமுக்கி சாகடிச்சுட்டு நீ எஸ்கேப் ஆயிட்டு அந்த விமான நிலையத்துல ஊடக சகோதரர்கள் அவங்க அந்த நேரத்துல பசியும் பட்டினியுமா அங்க கொத்து உயிருங்க பலி இருக்கிறப்போ அவங்க பசி பட்டினியா பத்திரிகையாளர் கேட்கறான் கேள்வி. அவங்க கேட்குற கேள்வி கூட உனக்கு வந்து பதில் சொல்ல முடியாம நீ வந்து ஹாய் காமிச்சிட்டு பாய் காமிச்சிட்டு நீலாங்கரை வீட்டுல வந்து பூந்துக்கினா 48 மணி நேரம் கழிச்சு எல்லாரும் வந்து அசிங்க அசிங்கமா கழுவி ஊத்துன உடனே தான் நீ என்ன பண்ண, 1 hour ஒரு வீடியோ போட்ட. அந்த 1 hour வீடியோல கூட நீ என்ன பண்ண, பாதிக்கப்பட்டவங்களுக்காக நீ வருந்தி அழுது கண்ணீர் சிந்தனியா? கிடையாது. என்னுடைய மாவட்ட செயலாளரை தூக்கி நீ சிறையில வச்சுட்டு என்ன என் மேல கை வைங்க, உன் கட்சியோடைய பொதுச் செயலாளர் உண்மையான உன் மேல பற்று, மக்கள் மேல பற்று, பொறுப்பாளர் மேல பற்று ஒரு கட்சி பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? தான் சிறைக்கு போனாலும் தான் கட்சி தொண்டனை பாதுகாக்கணும், தான் கட்சியில உள்ள பொருளாளரை பாதுகாக்கணும். நீ என்ன பண்ற, எனக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது, நீ பெயில் பிட்டிஷன் போடுறப்ப கோர்ட்ல எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் மதியழகன் மாவட்ட செயலாளர் கோர்த்து விட்டு போயிட்ட. நீ ஒரு பொதுச் செயலாளரா? நீ எப்படி கட்சியை காப்பாத்துவ? அந்த புஸ்ஸி ஆனந்த் எப்படி பொறுப்பாளரே காப்பாத்துறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, பயந்து ஓடிட்டீங்க. உன் தலைவன் ஓடுனதுனால நீ ஓடி போய் ஒளிஞ்சுக்கின. எல்லாரும் தலைமறைவு, யாருமே எல்லாம் அப்டாண்டு, எல்லாம் பயந்தாங்கோலி பசங்க. நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு வந்து கேள்வி குத்து யார் பண்றது? எத்தனை முறை சிறைக்கு போயிருக்காரு தெரியுமா இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள்?
மேடம் மேடம் ஒரே ஒரு.
ஐயா கலைஞர் ஐயா அவர்கள் எத்தனை முறை சிறைக்கு யாரும் சிறைக்கு அஞ்சாத சிங்கங்க தான், சிங்கம் தான். எங்களுக்கெல்லாம் சிறைச்சாலை வந்து சிந்தனை சாலை.